ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம 6th 7th Tamil புக்லேருந்து ஒன் வேர்ட்ஸ் பார்க்கலாம். பின்வருவனவற்றில் பாரதிதாசன் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல். பாரதிதாசன் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் பிசிராந்தையார் நாடகம். ஓகேவா? பிசிராந்தையார் நாடகம். சிறந்த நூலகர்களுக்கு வழங்கப்படும் விருது டாக்டர் ச ரா அரங்கநாதர் விருது. சிறந்த நூலகர்களுக்கு வழங்கப்படும் விருது டாக்டர் ச ரா அரங்கநாதர் விருது. இலக்கியத்திற்காக இந்தியாவில் வழங்கப்படும் உயர்ந்த விருது பாரதிய ஞானபீட விருது. இலக்கியத்திற்காக வழங்கப்படும் உயர்ந்த விருது பாரதிய ஞானபீட விருது. ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல் கனிச்சாறு. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல் கனிச்சாறு. தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் மேதினி சுருங்கிவிட்டது. தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் மேதினி சுருங்கிவிட்டது. பறவைகள் வலசை போவதை பற்றி பாடியவர் சக்திமுத்த புலவர். பறவைகள் வலசை போவதை பற்றி பாடியவர் சக்திமுத்த புலவர். மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது அறிவுடைய மக்கள். மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது அறிவுடைய மக்கள். பொதிகை மலைக்கு முதலிடம் கொடுத்து சிலப்பதிகார பாடலை பாடியவர் இளங்கோவடிகள். தமிழகத்தில் டேஷ் உற்பத்தியில் முதலிடம் வகிப்பது திருநெல்வேலி. நெல்லிக்காய் உற்பத்தியில். தமிழகத்தில் நெல்லிக்காய் உற்பத்தியில் முதலிடம் வகிப்பது திருநெல்வேலி. கழுத்தில் சூடுவது தார். கழுத்தில் சூடுவது தார். ஔவையார் இயற்றிய நூல்களில் ஒன்று கொன்றைவேந்தன். கொன்றைவேந்தன் ஔவையார் இயற்றிய நூல்களில் ஒன்று. கருப்பு காந்தி என போற்றப்படுபவர் காமராசர். காமராசர் கருப்பு காந்தி என போற்றப்படுபவர். தாள் என்னும் சொல்லின் பொருள் நாக்கு. தாள் என்னும் சொல்லின் பொருள் நாக்கு. 100 வெண்பாக்களை உடையது ஆச்சாரக்கோவை. 100 வெண்பாக்களை உடையது ஆச்சாரக்கோவை. பஞ்சாபில் அறுவடை திருநாளை லோரி என்பர். பஞ்சாபில் அறுவடை திருநாளை லோரி என்பர். சோழ மன்னன் போரவை கோப்பெரும் நற்கிள்ளியின் செவிலி தாயாக விளங்கியவர் காவற்பெண்டு. சோழ மன்னன் போரவை கோப்பெரும் நற்கிள்ளியின் செவிலி தாயாக விளங்கியவர் காவற்பெண்டு. மாமல்லபுரத்தில் சுமார் 30 மீட்டர் உயரமும் 60 மீட்டர் அகலமும் கொண்ட சிற்பங்கள் செதுக்கப்பட்ட பாறையின் பெயர் அர்ஜுனன் தபசு. அர்ஜுனன் தபசு. பூவின் நான்காவது நிலையின் பெயர் மலர். பூவின் நான்காவது நிலையின் பெயர் மலர். புதிய அறம்பாட வந்த அறிஞன் என்று பாரதியாரை புகழ்ந்தவர் பாரதிதாசன். புதிய அறம்பாட வந்த அறிஞன் என்று பாரதியாரை புகழ்ந்தவர் பாரதிதாசன். முதன் முதலாக எந்திர மனிதனுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு சவுதி அரேபியா. முதன் முதலில் எந்திர மனிதனுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு சவுதி அரேபியா. பெருமானாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் தொண்டைமான் இளந்திரையன். பெருமானாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் தொண்டைமான் இளந்திரையன். கப்பல் தண்ணீரால் பாதிக்கப்படாதிருக்க நீர்மட்ட வைப்பிற்கு பயன்படுத்திய மரங்கள் வேம்பு, இலுப்பை, புன்னை, நாவல். வேம்பு, இலுப்பை, புன்னை, நாவல். பண்டைய தமிழர்கள் உருவாக்கிய கப்பலில் பயன்படுத்தப்பட்ட மர ஆணியின் பெயர் தொகுதி. மர ஆணியின் பெயர் தொகுதி. காலத்தின் அருமையை உணர்த்தும் திருக்குறள் அதிகாரம் காலமறிதல். யானையின் தந்தங்களின் மீது நீர் வண்ணங்களை கொண்டு வரையப்பட்ட ஓவியங்கள் காணப்படும் இடம் கேரளா. ராஜமார்த்தாண்டர் நடத்திய சிற்றிதழின் பெயர் கொல்லிப்பாவை. கொல்லிப்பாவை எனும் சிற்றிதழை நடத்தியவர் ராஜமார்த்தாண்டர். மலைக்கள்ளன் என்னும் நூலின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர். மலைக்கள்ளன் நூலின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர். யானைகளில் ஆசிய பெண் யானைக்கு தந்தம் இல்லை. யானைகளில் ஆசிய பெண் யானைக்கு தந்தம் இல்லை. இந்தியாவில், தென்னிந்தியாவில், வட இந்தியாவில் பாலகங்காதர திலகர், தென்னிந்தியாவில் முத்துராமலிங்க தேவர் டேஷ் சட்டத்தின்படி பேச தடை விதிக்கப்பட்டவர்கள். வாய்ப்பூட்டு சட்டம். வாய்ப்பூட்டு சட்டம். வாய்ப்பூட்டு சட்டத்தின்படி வட இந்தியாவில் பாலகங்காதர திலகரும் தென்னிந்தியாவில் முத்துராமலிங்க தேவரும் பேச தடை விதிக்கப்பட்டவர்கள். Thank you friends.